புதிய மின்மீட்டர் பொருத்த முதல் தவணையாக ஒரு லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்ற மின்வாரிய உதவி கோட்ட பொறியாளரை லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் கைது செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடியில் செயல்பட்டு வரும் ஐஸ் ஃபேக்டரிக்கு அதன் உரிமையாளர் சோலார் பிளான்ட் அமைத்துள்ள நிலையில் அதற்கு புதிய மின்மீட்டர் பொருத்துவதற்கு ஐஸ் ஃபேக்டரியின் மேலாளர் நாராயணசாமியிடம் நாகுடி மின்வாரிய உதவி கோட்ட பொறியாளர் பிருந்தாவனம் ஐந்து லட்சம் ரூபாய் லஞ்சம் கேட்டதாக கூறப்படுகிறது. அதற்கு நாராயணசாமி அவ்வளவு தொகை கொடுக்க முடியாது என கூறியதால் இறுதியில் ஒரு லட்சத்து எழுபத்து ஐயாயிரம் கொடுக்குமாறு பிருந்தாவனம் கேட்டுள்ளார். அதில் முதல் தவணையாக ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்குமாறு கூறியுள்ளார். லஞ்சம் கொடுக்க விரும்பாத நாராயணசாமி லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு தகவல் கொடுத்துள்ளார். அவர்கள் கொடுத்த ரசாயனம் தடவிய நோட்டுகளை உதவி கோட்ட பொறியாளர் பிருந்தாவனிடம் அவர் கொடுத்த பொழுது அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் பிருந்தாவனனை கைது செய்தனர்.